இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோவான் 8ஆம் அதிகாரம் 36ஆம் திருவசனம். மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலே விடுதலை பெற்றவர்களாயிருப்பீர்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஃப்ரீடம், விடுதலை அப்படியென்றால் என்ன? சுதந்திரமாக ஒரு மனிதன் இருப்பது, கட்டுப்பாடுகள் இல்லாமல் செயல்பட, பேச அல்லது சிந்திக்கும் உரிமை. ஆனால் இந்த விடுதலை என்ற சொல்லின் விளக்கமானது மனிதருக்கும் அவருடைய வயதிற்கும் அவர் ஆணா பெண்ணா என்பவற்றிற்கும் ஏற்றவாறு வித்தியாசப்படும். ஒரு குழந்தையிடம் விடுதலை, ஃப்ரீடம் என்றால் உன்னை பொறுத்தவரை என்ன பாப்பா என்று கேட்டால் அது கூறும், நிறைய நேரம் கார்ட்டூன் பார்ப்பது, நினைத்த போது ஐஸ்கிரீம் சாப்பிடுவது, எப்போதும் விளையாடுவது என்பதாய். இளைஞர்களிடம் கேட்டால் அவர்கள் பார்வையில் ஃப்ரீடம் என்பது எப்போதும் ஜாலியாக இருப்பது, நைட்டெல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணவோ பேசவோ வெளியில் சென்று வரவோ எந்த தடையும் சொல்லாமல் பெற்றோர்கள் இருப்பது. நடுத்தர வயது உள்ளவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் கூட அவர்களுடைய பார்வையில் சுதந்திரம் என்பதன் அர்த்தம் இருக்கும். ஆனால் உண்மையான விடுதலை என்பதன் அர்த்தம் என்ன என்பதைதான் இன்றைய வசனத்தில் இயேசு கூறுகிறார். மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலேயே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள். விடுதலையை நாம் ஒவ்வொருவரும் விரும்புகின்றோம். யாரும் என்னை எதுவும் கட்டுப்படுத்த கூடாது, என் விருப்பத்திற்கு மதிப்பு கொடுக்க வேண்டும், தன்னிச்சையாக செயல்பட என்னை அனுமதிக்க வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். ஆனால் அப்படி எண்ணும் நம் ஒவ்வொருவரின் உள்ளேயும் அடிமைத்தனம் ஒன்று இருக்கின்றது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அடிமைத்தனம். சிலருக்கு சீரியல் பார்ப்பது, சிலருக்கு சிகரெட் குடிப்பழக்கம், பாக்கு போன்றவை, மொபைல் கேம்ஸ் விளையாடும் அடிமைத்தனம், எந்த நேரமும் யூடியூப் வீடியோ பார்ப்பது, திரைப்படம் பார்ப்பது, புது வண்டி, கார் ஏதாவது மார்க்கெட்டுக்கு வந்துவிட்டால் அதை உடனே வாங்கும் பழக்கம், தவறான உறவிற்கு அடிமைப்பட்டு கிடப்பது, மீண்டு வர முடியாமல் மாட்டிக்கொண்டு இருப்பது. ஆனால் அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வரவேண்டும், நான் செய்வது தவறு என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் அவ்வப்போது நம் உள்ளத்தில் வந்து வந்து போகும். ஆனால் நம் ஊன் இயல்பின் வீக்னஸால் மாற முடியாமல் தவிக்கின்றோம். நம் அனைவரையும் மெய்யாகவே விடுதலையாக்கக்கூடிய வல்லமை கொண்ட ஒருவர் நம் இயேசு கிறிஸ்து. அவரிடம் உங்களை மாற்ற உதவும்படி ஜெபியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, மகனாகிய நீர் எங்களுக்கும் எங்கள் பாவ சிந்தனைகளிலிருந்து சொல் செயலிலிருந்து விடுதலை அளித்தால் மட்டுமே உண்மையாகவே எங்களால் மாற முடியும். உண்மையான உமது அன்பை உணர முடியும். பாவமற்ற உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். இவற்றையெல்லாம் எங்களுக்கு தந்து எங்களை கைதூக்கி அருளும் தேவனே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.